வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து போகி பண்டிகை எப்படி கொண்டாடுறதுன்னு பார்க்க போகிறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எரிக்க வேண்டாத பொருள், எரிக்கக்கூடிய பொருள்னு பார்க்க போகிறோங்க. எரிக்க வேண்டாதது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்குங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாங்க, பிளாஸ்டிக் டப்பா எரியக்கூடாது. டயருங்க, இதெல்லாம் வந்து எரியக்கூடாது. இது வந்து புகை படிஞ்சு மாசு, இது வந்து ஊர் ஃபுல்லாக புகை மண்டலமாகிடும். அதனால் அதை எரிக்காதீங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமேங்க பாரம்பரியமாக வந்து ஒரு பாய், தலைக்காணி, ஒரு கிழிஞ்ச துணிங்க, தொடப்பம், இது மாதிரி பொருட்கள் போட்டு தாங்க நம்ம போகி கொளுத்துவோம். இந்த போகி வந்து நைட்டு 2 மணிலேருந்து விடிய விடிய செஞ்சுட்டு வருவாங்க, கொளுத்திட்டு வருவாங்க. ஆனால் முக்கியமானது பார்த்து நம்ம எரிக்க வேண்டிய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு க்ளீன் பண்ணி குப்பைல்லாம் அள்ளி வச்சுருப்போம், அதையும் போட்டு எரிச்சிடுவோம். முக்கியமான பொருள் நம்ம வந்து எப்போவும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்போங்க. நம்ம வீட்டில் வந்து யாருக்கோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கும். அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒன்று ஸ்கேன் பண்ணியிருப்பாங்க அவங்களுக்கு, மற்றபடி வேறு ஏதோ மாத்திரை சீட்டு இது மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம அப்பயே போடாமல் நம்மளுக்கு உடம்பே நல்லாயிட்டு இருக்கும். அந்த மாத்திரை சீட்டு எடுத்துன்னு வந்து பத்திரமா ஒரு கவருக்குள்ளே போட்டு பீரோவிலையோ இல்லை செல்ஃபிலையோ வச்சுக்குவோம். அதே போல் ஒரு நகை அடகு கடையில் வச்சுருப்போங்க. நம்மளுக்கு தவிர்க்க முடியாமல் சூழ்நிலைனால அதை வச்சுருப்போம். அந்த சீட்டையும் வந்து நான் நகை மீட்டுட்டு வந்துட்டு கூட அந்த சீட்டு வந்து பத்திரமா வீட்டுக்குள்ளே வச்சுருப்போம் நம்ம. அது வந்து பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து அந்த ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அது வந்து மீட்டு எடுத்துன்னு வந்து வச்ச சீட்டு வந்து நம்ம அப்படியே தான் வச்சுருப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா யார்கிட்டயாவது காசு வாங்கியிருப்போம், ஒரு சின்ன ஒரு கையெழுத்து போட்டு ஒரு ஏதோ பிரச்சனைக்காக வாங்கியிருப்போம். கடனே நம்ம திருப்பி கொடுத்துட்டு இருந்தாலும் அந்த சீட்டு பத்திரம் பண்ணி வச்சுருப்போம். இது வந்து நம்ம வீடு க்ளீன் பண்ணும்போது எப்போவாவது எடுத்து பார்த்தா நமக்குள்ளே அந்த மனசு ரொம்ப கவலைப்படும், ஐயோ நம்ம இப்படியெல்லாம் இருந்திருக்கோம்னு. அப்படியெல்லாம் இல்லாமல் அந்த சம்பவமே நடக்காமல் நம்ம நல்ல நிலைமையில இருப்போம். அப்போவும் அந்த சீட்டு வச்சுன்னு இருப்போம். இந்த போகி திருநாள் அன்னைக்கு அந்த இன்னும் பார்த்தீங்கன்னா மாத்திரை டேட்டே மாறிட்டு இருக்குங்க. அந்த மாத்திரை வந்து டப்பாக்குள்ளே போட்டு போட்டு வச்சுன்னு இருப்பாங்க. அதனால இந்த நாலு நான் சொன்னது நாலு இது வந்து இந்த போகி கொளுத்துறீங்க பாரு, விடியற்காலை எழுந்து வந்து அந்த நேரத்தில் வந்து தலையை 3 சுற்று சுற்றிட்டு அது மாதிரி அந்த இப்போ வந்து இது வந்து மாத்திரை சீட்டு பாருங்க, இதை மாதிரி இருக்குது. இதுவும் போட்டு இந்த மாதிரி தலையை 3 சுற்று சுற்றிட்டு எரிச்சிடுங்க. நம்மளுக்கு இருக்கும் அந்த தீய எண்ணங்கள், தீய வைப்ரேஷனுங்க வீட்டுக்குள்ளே இருக்கும், அதெல்லாம் வந்து தீயில பொசுங்கிடும். அதனால இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வீட்டுக்குள்ளே சேர்த்து வைக்காதீங்க. நான் சொல்கிறது வந்து தேவையற்றது தாங்க. நீங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது வச்சுக்கோங்க. நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னு தான் நம்ம இந்த மாதிரி தீயில போட்டு எரிச்சிடணும். இந்த தீயில போட்டு எரிச்சதுனால கடவுள்கிட்ட வேண்டிக்கிறது வந்து இந்த வருஷமாவது நம்ம நல்லபடியாக நோய் நொடி இல்லாமல், கடன் பிரச்சனை இல்லாமல், இது எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு வேண்டிக்கணும். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குங்க, இந்த போகி கொளுத்துல உடம்புல சிரங்கு வராது, இந்த தழும்பு, சரும வியாதி, இந்த மாதிரிலாம் எதுவும் வராதுங்க. இந்த வெற்றி காலை எழுந்து கொளுத்துட்டு தாங்க அவ்வளோ நல்லது. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து சிலர் வந்து ஒரு பொருத்தனை ஒன்று ஒரு வேண்டுதல் பண்ணிக்குவாங்க. இந்த வருஷம் நான் வந்து சிகரெட் பிடிக்க மாட்டேன், இல்லை ட்ரிங்க்ஸ் பண்ண மாட்டேன், காஃபி குடிக்க மாட்டேன், மற்றபடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் சண்டை போட மாட்டேன், தீய எண்ணங்கள் தீய செயல்கள்லாம் எதுவும் பேச மாட்டேன்னு பொருத்தனை பண்ணுவாங்க. அப்படி அன்னைக்கு செய்யாதவங்க போகி அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எந்த தீய செயல்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருத்தனை பண்ணிக்கோங்க. நம்ம மனசில் வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி செய்யலனாலும் உபத்திரம் கொடுக்கக்கூடாதுங்க. நல்லது செய்யலனாலும் நம்ம வந்து அவங்களுக்கு வந்து உபத்திரம் கொடுக்காம பார்த்துக்கணுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணுங்க. நம்ம வந்து அப்போ தான் நம்ம நோய் நொடி இல்லாமல் நம்ம குடும்பம் ஆரோக்கியமாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இந்த 2025இல் வந்து நம்ம எல்லாம் நல்லதே நினைக்கணுங்க. நம்ம மனசில் இருக்க தீய எண்ணங்கள், தீய குணாதிசயங்கள் இதையெல்லாம் போட்டு இப்போ தீய இதுவெல்லாம் இந்த தீயில போட்டு பொசிக்கிடுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நம்மளுக்கு நடக்கும். இது பார்த்தீங்கன்னா தமிழ் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டினுடைய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.